கிருஷ்ணரோட அவதாரமே கம்சனை அழிக்கிறதுக்காகத்தான். சிறைச்சாலையில் தேவகிக்கும் வசுதேவருக்கும் எட்டாவது குழந்தையாக தான் நம்ம கிருஷ்ணர் தோன்றினார். என்னதான் தேவகி பிறப்பால் அம்மாவாக இருந்தாலும் வளர்த்துனது யசோதா அம்மா தான். யசோதா மட்டும்தான் கிருஷ்ணரோட எல்லா குறும்பையும் பார்த்து ரசித்து வளர்த்துனது எல்லாமே. பகவானையே உரல்ல கட்டி வச்சது என்னமோ யசோதா அம்மா தான். ஆவணி மாதத்தில் அஷ்டமி திதியில் ரோஹிணி நட்சத்திரத்தில் தான் கிருஷ்ணர் பிறந்தார். நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு. சில பேர் அஷ்டமி திதி எப்போ வருதோ அப்போது கோகுலாஷ்டமி கொண்டாடுவாங்க. சில பேர் ரோஹிணி நட்சத்திரம் எப்போ வருதோ அப்போ கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுவாங்க. சில பேர் குழந்தைங்களுக்காக அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் சேர்ந்து வரப்போ பூஜை பண்ணுவாங்க. நான் எப்போவுமே அஷ்டமி திதி ரோஹிணி நட்சத்திரம் எப்போ சேர்ந்து வருதோ அப்போ தான் பூஜை பண்ணுவேன். எந்த அளவுக்கு நம்ம லேட்டாக பூஜை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லது. திரௌபதி கோவிந்தா அப்படின்னு சொன்ன ஒரே வார்த்தைக்காக திரௌபதி மானத்தை காத்தவர். திரௌபதியின் அண்ணனாக இருந்தவர். அர்ஜுனன் என்ன தவம் செஞ்சானோ தச அவதாரத்தையும் காட்டியவர். அர்ஜுனருக்கு உபதேசம் வழங்கியவர். பாண்டவர் ஐவருக்கும் யுத்த பூமியில் துணையாக நின்றவர். கிருஷ்ணரோட சின்ன வயசு ஸ்டோரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சுட்டி டிவி பாருங்கள். கிருஷ்ணரோட வரலாறு பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா விஜய் டிவியோட மகாபாரதத்தை பாருங்கள்.
இப்போ எங்கள் கடைக்கே நாங்கள் வந்து வந்துட்டோம். ஸோ ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்ட்டு.
அம்மலியா.
வா சங்கர், போகலாம், டைம் இல்லை, வா வா.
இது வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி எடுத்த வீடியோ தான். ஸோ முறுக்கு மாவு வந்துட்டு நான் முதல் நாளே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ கிருஷ்ண ஜெயந்திக்கு மாவு மட்டும் பிசைஞ்சு முறுக்கு போட்டு எடுத்துடலாங்கிற பிளானில் தான் நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா குழந்தையும் இருக்கா வீட்டில், ஸோ அவளையும் வந்து பார்த்துக்கணும் அப்படின்ட்டு. ஸோ முறுக்கு மாவு எப்படி பண்ணேன் அப்படின்னா வெரி சிம்பிள் தான். பச்சை அரிசி தாங்க. அது வந்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு நிழலில் வந்துட்டு காய வச்சிடணும். ஃபேனுக்கு அடியில் காய வச்சாலே வந்து போதும். அதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். அதே மாதிரி தான் உங்களுக்கு உளுந்து உளுந்தையும் நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக நல்லா செவக்காக வந்து வறுத்துக்கணும். வறுத்துட்டு நீங்கள் அதையும் மிஷினில் கொடுத்து ஒன்றாவும் அரைச்சிக்கலாம், இல்லை தனித்தனியாகவும் நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். நான் வந்து அரிசி மாவு தனியாக, உளுந்து மாவு தனியாக, ரெண்டுமே தனித்தனியாக அரைச்சி வச்சுக்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் டே தான் வந்துட்டு, அதாவது கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி தான் எள்ளு கொஞ்சம் உப்பு போட்டு வெண்ணெய், உப்பு இல்லாத வெண்ணெய் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வந்து பிசைஞ்சு முறுக்கு பிழியறதில் வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டேன். ஸோ முறுக்கு பிழியறது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் நிறையா எண்ணெய் வந்து தடவி சுத்தீர தடவி முறுக்கு பிழிஞ்சு பாருங்கள், நல்லாவே வரும். ஸோ நானும் பார்த்திங்கன்னா மூணு வகையான முறுக்கு அதிலே வந்து பிழிஞ்சிட்டேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா முள் முறுக்கு, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நைஸ் முறுக்கு வந்து நான் நல்லா பிழிஞ்சு வச்சுட்டேன். ஏன்னா ஒரே மாதிரி சாப்பிட்டா நல்லா இருக்காதுல்ல, அதனால தான். ஸோ இதெல்லாம் இதுக்கு தேவை காரம்லாம் தேவையில்லை. ஸோ பட்டர் இருக்கிறனாலே உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக தான் உங்களுக்கு வந்து இருக்கும். எந்த ரேஷியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு வந்துட்டு நாலு கப், உளுத்த மாவு வந்து அரை கப். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு ரேஷியோ. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சுண்டலுக்கு தான் வந்துட்டு கடலைக்காயை வந்து ஊற வச்சேன். அப்புறம் மாலாடு வந்து பிடிச்சேன். பொட்டுக்கடலையும் சர்க்கரையும் நல்லா அரைச்சி கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுட்டு சுட சுட நெய்யை ஊற்றி அந்த சூட்லேயே வந்துட்டு மாலாடு மாதிரி பிசையிறது. ஸோ எல்லா ரெசிபியும் வேணும்னா கேளுங்க, உங்களுக்கு வந்து தனியாக உங்களுக்கு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். வேணும்னா நான் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவல் பாயாசம். ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு நான் கிருஷ்ணருக்கு வந்து நெய்வேத்தியத்துக்காக வந்து வச்சுருந்தேன். ஸோ இது வந்து ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வந்து எடுத்த வீடியோ தான். ஸோ குழந்தைக்கு வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோங்கிறத நம்ம வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுல வந்து தப்பு இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஸோ நானும் அந்த மாதிரி தான். ஸோ பூஜை ரூம்லாம் வந்துட்டு முதல் நாளே வந்து க்ளீன் பண்ணி வச்சனால கோலம் போட்டு மணப்பலகையெல்லாம் வந்துட்டு கோலமெல்லாம் போட்டு கிருஷ்ணருக்கு வந்து பொட்டு வைக்க, அதாவது சந்தனம் குங்குமம் லைட்டாக பன்னீர் வச்சு பொட்டு வைக்கிறதுக்கு குழந்தைக்கு வந்து சொல்லி கொடுத்துட்ருந்தேன். ஸோ அவளும் வந்து பண்ணிகிட்டு இருந்தா. ஸோ இதுக்கு எனக்கு வந்து பிடிச்ச கிருஷ்ணர் வந்து தான் இது. ஸோ அந்த பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கிருஷ்ணர். ஸோ இலையில வந்துட்டு ஓடுற ஆற்றுல படுத்துட்டு புல்லாங்குழல் கையில் வச்சுக்கிட்டு அந்த விரலை எடுத்து வாயில் வைக்கிற மாதிரி இருக்கும், கால் விரல் எடுத்து. ஸோ ரொம்ப அழகாக ரொம்ப அழகாக இருப்பார். ஸோ ஷார்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்துட்டு இதை தனியாக ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். ஸோ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கிருஷ்ணர். அவ்வளோ இஷ்டம் எனக்கு இந்த கிருஷ்ணர். குட்டியாக தான் இருக்கும். பட் நான் வருஷம் வருஷம்லாம் கிருஷ்ணர் வந்து வாங்க மாட்டேன். ஸோ ஒரு வருஷம் வாங்கிட்டேன். ஸோ அதே வச்சு தான் நான் வந்து பூஜை பண்ணிகிட்ருக்கேன். புதுசாக ஒரு கிருஷ்ணர் பொம்மை வாங்கணும், அபிஷேகம் பண்ணுற மாதிரியோ இல்லை மண் பொம்மையோ இந்த மாதிரி வாங்கணும்னு நினச்சிட்ருக்கேன். எனக்கு ஏற்ற மாதிரி வந்து இன்னும் கிடைக்கல. கிடச்சிருச்சுன்னா கண்டிப்பாக வந்து வாங்கிடுவேன். நான் பட்சணம்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ஏர்லி மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்லாம் வந்து ரெடி ஆகிட்டேன். குளிச்செல்லாம் ரெடி ஆகிட்டேன். ஸோ குழந்தைக்கு ஒரு ஈவினிங் ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு தான் அவளுக்கு வந்து குளிப்பாட்டினேன். ஸோ அவளுக்கு வந்து வந்து தூக்கம் வந்து வந்துருச்சு. ஸோ தலை குளிப்பாட்டினால அவளும் வந்துட்டு ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் தூக்கம் வருதுன்னா, அதனால் ஏழு மணிக்கெலாம் வந்துட்டு அரிசி மாவு வந்துட்டு ரெடி பண்ணி அவளை வந்து உள்ளே வந்து நடந்து வர சொல்லிட்டேன், வாசல்லேருந்து பூஜை ரூம் வரைக்கும். ஸோ அவள் தான் வந்து ஃபுல்லாகவே வந்து நடந்து வந்தாள். என்னால் வந்து வீடியோ வந்து எடுக்க முடியல. ஸோ அந்த வீடியோ வந்து என்னால் வந்து ஆட் பண்ண முடியல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வந்து தூங்கிட்டா. ஸோ அதனால தான் வந்துட்டு பாதம் மட்டும் வந்து நான் இப்போ வந்து போட்டுட்டேன். ஒரு சிக்ஸ் தேர்ட்டி செவனுக்கெல்லாம் பாதம் மட்டும் அவளை வச்சே போட்டுட்டேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போது வந்துட்டு பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம். ஏன்னா நைன் ஃபார்ட்டி ஒன்னுக்கு மேலே தான் வந்துட்டு நான் வந்துட்டு பூஜை வந்து பண்ண போகிறேன். நம்மளுக்கு வந்து பூஜை தான் வந்து கணக்கு. ஸோ பாதம் போட்டு வீட்டுக்குள்ளே கிருஷ்ணர் ஆறு மணிக்கு மேலே வந்துட்டார். ஸோ பூஜை தான் வந்து கணக்கு. ஸோ அவருக்கு என்ன நான் பட்சணம் வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன்.
முறுக்கு, குலாப் ஜாமுன், தயிர், பால், வெண்ணெய், மாலாடு, அவல் பாயாசம், கடலக்காய் சுண்டல். அடுத்தது வந்து அவலில் வந்து கொஞ்சம் பொட்டுக்கடலையும் நாட்டு சர்க்கரையும் வந்து நல்லா கலந்து வச்சேன். ஸோ இவ்வளோ தான் வந்து நான் வந்து பண்ணியிருந்தேன். உப்புச்சீடை வந்து பண்ணியிருந்தேன். ஸோ முறுக்கு மாவு இருந்தாலே போதும், முறுக்கு உப்புச்சீடை எல்லாமே வந்து பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு வேணும்னா நான் தனியாக வந்துட்டு நான் ஆட் பண்ணுறேன். நாமளும் வந்துட்டு எல்லாம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு நினைக்கவே நினைக்காதீங்க. ஸோ எந்த கடவுளும் வந்துட்டு நம்மளோட இதெல்லாம் நீ கொடுத்தாதான் நான் வந்து அருள் தருவேன் அப்படின்லாம் வந்து சொல்கிறது கிடையாது. ஸோ கிருஷ்ணருக்கு ரொம்ப பிரியமானது வெண்ணெய் மட்டும்தான். ஸோ வெறும் வெண்ணெய் மட்டும் இருந்தால் கூட போதுங்க. பால் தயிர் இல்லைன்னா கூட பரவாயில்ல தான். ஸோ வெண்ணெய் மட்டும் இருந்தாலே போதும். அந்த ஒரு வெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸே உங்களுக்கு செவன்ட்டி ருபீஸ் தான் வந்து வரும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வெறும் வெண்ணெயை வச்சு கூட நீங்கள் நைவேத்தியம் பண்ணிங்கன்னா அவர் சந்தோஷமாக ஏற்றுப்பார். இல்லை பால் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெறும் பாலில் வந்து லைட்டாக ஒரு தேன் கொஞ்சம் ஊற்றி கூட நீங்கள் வந்து நைவேத்தியம் வந்து பண்ணலாம். ஸோ எனக்கு வந்து டைம் இருந்தது, அதனால தான் நான் வந்து இத்தனையும் வந்து நான் பண்ணினேன். ஸோ உங்களால் முடியல அப்படின்னா நீங்கள் வெறும் இது மட்டும் பண்ணலாம்.
ஸோ பாதம் பாருங்கள், இப்போ நல்லாவே வந்து தெரியும். கிருஷ்ணர் வந்துட்டு வெண்ணெயெல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ளே ததக்கா புத்துக்கா ததக்கா புத்துக்கா ததக்கா புத்துக்கான்னு தான் வந்து வருவார். அப்படியே அவர் வரப்போ வெண்ணெயெல்லாம் வந்து கீழே சிந்தினால நம்ம அரிசி மாவில் வந்துட்டு அந்த கால் வந்து பதிக்கிறோம். அதே மாதிரி என் பொண்ணோட கால் பார்த்தோன்னே அப்படியே கிருஷ்ணரே வந்துட்டு வந்து அப்படியே வந்துட்டாரா அப்படின்னு சொல்லி தான் எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக வந்து இருந்தது. என்றைக்குமே நான் இவ்வளோ சந்தோஷமாக வந்துட்டு கிருஷ்ண ஜெயந்தி நான் கொண்டாடினதே இல்லை. அவளுக்கு ஃபஸ்ட்டு வெளியில் நின்று நான் என்னென்ன பண்ணேன்னு சொல்லிடுறேன். வெளியில் நின்று அவளுக்கு ஆரத்தி வந்து எடுத்தேன். சுண்ணாம்பு மஞ்சள் போட்டு ஆரத்தி வந்து எடுத்தேன். ரெண்டு வெள்ளை வெள்ளை அரிசி போடலை, மஞ்சள் அரிசி அதில் போட்டுட்டு ஆரத்தி வந்து குழந்தைக்கு வந்துட்டு எடுத்துட்டு அவ மேலே ரெண்டு பூ போட்டுட்டு அவளுக்கு கற்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாம் காட்டிட்டு காலில் வந்துட்டு பூவெல்லாம் போட்டுட்டு அச்சை அச்சதெல்லாம் போட்டுட்டு வலது காலை எடுக்க வைக்க சொல்லி அவளை வந்து உள்ளே கூட்டிகிட்டு வந்தேன். ஒரு நாலு ஸ்டெப் தான் நடந்திருப்பா, ஃபுல்லாக வந்துட்டு ட்ரையாக போச்சு. ஸோ மறுபடியும் வந்துட்டு ஸ்டெப் வச்சு ஸ்டெப் வச்சு தான் அவளை அப்படி நடக்க வந்து உள்ள வரைக்கும் வந்து வந்துட்டா. ஸோ இப்படி தான் வந்துட்டு உள்ளே வந்து அவள் வந்தா.
அவ்வளோதாங்க.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து நைன் ஃபார்ட்டி த்ரீ ஆகுது, அதாவது நைட்டு. ஸோ ரோஹிணி நட்சத்திரமும் பிறந்துருச்சு, அஷ்டமி திதியும் வந்து பிறந்துருச்சு. ஸோ கிருஷ்ணரும் வந்து பிறந்தாச்சு நம்ம வீட்டில். ஸோ அதனால் வந்துட்டு விளக்கெல்லாம் நான் வந்து ஏற்றி முடிச்சிட்டேன். ஒரே நிமிஷம் இருங்க. ம் ஸோ புக்கில் வந்துட்டு என்னென்ன ஸ்லோகம் வந்து சொல்லணும் அப்படிங்கிறத தான் நான் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ எப்போவுமே வந்துட்டு நம்ம எந்த பூஜையும் வந்து செய்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம வீட்டில் இருக்கிற சாமிக்கு முதல்ல விளக்கேற்றிட்டு அப்புறமா நம்மளோட க வீட்டோட நாயகன் நாயகியாக இருக்கிற சாமிக்கு தான் நம்ம செய்யணும். ஸோ ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஏற்றியாச்சு. இப்போ வந்து நம்மளோட வீட்டு நாயகன் கிருஷ்ணருக்கும் விளக்கேற்றியாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்னென்ன ஸ்லோகம் வந்து சொல்கிறோமோ அது எல்லாமே வந்து சொல்லி முடிச்சிடலாம்.
கிருஷ்ணனோட நூற்றி எட்டு நாமாவளி சொல்லி அர்ச்சனை பண்ணிவிட்டு விநாயகருக்கும் சேர்த்து அர்ச்சனை பண்ணிவிட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச கிருஷ்ணர் பாட்டு வந்து நம்ம பாடலாம். நான் ஆயர்பாடி மாளிகையில் அப்புறம் சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பாட்டெல்லாம் நானும் வந்து பாடி நான் பூஜையை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். எங்கள் வீட்டில் நல்லபடியாகவே வந்து கிருஷ்ண ஜெயந்தி முடிஞ்சுது. நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு தீப தூப ஆதாரணம் எல்லாம் வந்து காட்டிட்டு கிருஷ்ண ஜெயந்தி நல்லபடியாகவே வந்து வீட்டில் முடிஞ்சுது. ஸோ யாராவது இந்த வருஷம் நீங்கள் கிருஷ்ணரை நினச்சி குழந்தைக்காக விரதம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் எல்லாத்துக்கும் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து கிருஷ்ணரையும் நம்புங்க. ஸோ நல்லதே வந்து நடக்கும். உங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி எப்படி கொண்டாடினீங்க அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு விநாயகர் சதுர்த்தியில் பார்க்கலாம். பாய்.